சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
பாருங்க, ஒரு வரலாற்று நிகழ்வு ஒன்று. நபித்தோழர் அபு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பத்ர் யுத்தத்திலே கலந்து கொண்ட சஹாபிகளிலே இவர்களும் ஒருவர்கள். இவர்கள் இவங்களே ஒரு செய்தியை அறிவிக்கிறாங்க. ஒரு முறை நான் கடுமையான கோபத்திலே என்னுடைய பணியாள் மீது, என்னுடைய அடிமையின் மீது கோபம் ஏற்பட்டு போய்விட்டது. கடுமையான கோபம், கோபத்தின் உச்சிக்கு நான் சென்று விட்டேன். அந்த கோபத்தின் உச்சிக்கு சென்ற காரணத்தினால் நான் அவரை, அந்த அடிமையை அடிக்க ஆரம்பித்து விட்டேன். சுற்றி இருப்பவர்கள் யார் என்று கூட எனக்கு என்னுடைய பார்வைக்கு தெரியாத அளவிற்கு கோபம் என்னுடைய கண்களை மறைத்து விட்டது. அந்த அளவிற்கு கோபத்தை அடிமையை நான் அடித்துக் கொண்டிருக்கிறேன். அந்த நேரத்திலே ஒரு சத்தம் ஒன்று வருகிறது. அபு மஸ்ஊதே எச்சரிக்கை, அபு மஸ்ஊதே எச்சரிக்கை. தொடர்ந்து அந்த சப்தம் வந்து கொண்டே இருக்கிறது. என்னுடைய கோபம் அந்த சப்தத்தை கேட்கிறதே தவிர அதை பொருட்படுத்தாமல் இருக்கிறது. தொடர்ந்து வந்து கொண்டிருப்பதை நான் சற்று நிதானித்து விட்டு, இது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த சப்தமாக இருக்கிறது, அவருடைய வார்த்தைகளாக இருக்கிறது என்று சொல்லி சற்று நிதானித்து நான் திரும்பி பார்க்கிறேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே இருந்தார்கள். என்னை பார்த்தார்கள். அபு மஸ்ஊதே எச்சரிக்கை, நாளை மறுமையிலே அல்லாஹ் உங்களை உங்களை குற்றம் பிடித்து தண்டிப்பதை தண்டிப்பதை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள், நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் அல்லாஹ் உங்களை தண்டிப்பதை விட நீர் இவரை தண்டித்து விட முடியாது. அல்லாஹ் மன்னிக்கவில்லை என்று சொன்னால் நீங்கள் மன்னிப்பை பெற முடியாமல் போய்விடும். எனவே அந்த அடிமையை நீங்கள் மன்னித்து விடலாமே என்று சொன்ன மாத்திரத்திலே உரிமை விட்டார்கள் என்கிற வரலாறு செய்து என்ன செய்யுங்க பதிவு வரலாற்றிலே பதிவு செய்து வைக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். ஆக அன்பிற்கினியவர்களே, கோபம் தலைக்கேறிவிட்டால் கண்ணும் தெரியாது மண்ணும் தெரியாதுன்னு தமிழ்ல சொல்லுவாங்க. அன்பிற்கினியவர்களே, அப்படிப்பட்ட கோபம் நமக்கு வருவதிலிருந்து நம்மை நாம் என்ன செய்யணும்னு சொன்னா நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். வல்ல ரஹ்மான் அப்படிப்பட்ட அந்த பாக்கியத்தை நமக்கு தந்து அருள் புரிய வேண்டும். அன்பிற்கினியவர்களே, பாருங்க, அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த குணத்தை பற்றி சொல்லுகிற பொழுது ஒரு நேரத்திலே முழுமையான குர்ஆன் என்று சொன்னார்கள். நமக்கு எல்லாருக்குமே தெரியும், ரசூலுல்லாஹ்வுடைய குணத்தை பற்றி சொல்லுங்கன்னு சொல்லும்போது குர்ஆனாக இருந்தது என்று சொன்னார்கள் என்று சொல்லி, இன்னொரு சந்தர்ப்பத்திலே மாகான யகுலிபு லினஃப்ஸிஹி கத்துன், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்காக யாரையும் பகைத்துக் கொண்டதில்லை என்று அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க சொல்லித் தருகிற செய்தியை பார்க்கிறோம். ஒமா லரபன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல்.
எப்பொழுதுமே யாரையும் அடித்ததில்லை. பியதிஹி, தன்னுடைய கரத்தினால், தன்னுடைய கரத்தினால் யாரையும் அடித்ததில்லை. இம்ரஅத்தன், தன்னுடைய மனைவிமார்களில் யாரையுமே ரசூலுல்லாஹ் அடித்ததே இல்லை என்று அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்லிட்டு இன்னும் சொன்னாங்க, வலா ஹாதிமன், இன்னும் தன்னுடைய பணியாட்களையும் கூட யாரையுமே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோபம் ஏற்பட்டு அடித்ததாக சரித்திரமே இல்லை என்று அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க சொல்லிட்டு சொல்றாங்க. இல்லா ஐயுஜாஹித ஃபீ சபீலில்லாஹ், மார்க்கத்திற்காக வேண்டியே தவிர கோபப்பட்டிருக்கிறார்கள். மார்க்க விஷயங்கள் அங்கே மீறப்படுகிற பொழுது, அல்லாஹ்வுடைய விஷயங்கள் அங்கே மீறப்படுகிற பொழுது மட்டுமே கோபத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார்களே தவிர தனக்காக வேண்டி தன்னுடைய கரத்தால் யாரையும் தன்னுடைய மனைவியை கூட அடித்ததில்லை, பணியாளை கூட அடித்ததில்லை என்று அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க சொல்லியிருக்காங்கன்னு சொன்னா, அன்பிற்கினியவர்களே, அந்த குணம் நம்முடைய நம்முடைய குணமாக, ஒரு முஃமினுடைய குணமாக மாற வேண்டும் என்பதுதான் அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அவருடைய இந்த செய்தியிலிருந்து நாம் புரிந்து கொள்ளுகிற செய்தியாக இருக்கிறது. அன்பிற்கினியவர்களே, ஆக வல்ல ரஹ்மான் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா அந்த கோபம் என்கிற அந்த மிகப்பெரிய கொடுமையான ஒரு விஷயத்திலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். அந்த கோபத்தையும் கூட நாம் அருளாக மாற்றிக்கொள்வதற்கான சந்தர்ப்பங்களை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். நம்முடைய கோபம் மார்க்கத்திற்காக, மார்க்க செயல்கள் மீறப்படுகிற பொழுது மட்டுமே அது வெளிப்பட வேண்டும். மற்ற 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 காரியங்களிலே அது கட்டுப்படுத்தப்பட வேண்டும், மட்டுப்படுத்தப்பட வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்வோம். அப்படிப்பட்ட வாய்ப்பினை வல்ல ரஹ்மான் தந்து அருள்பாலிப்பானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.